சிம்மம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் இருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறாரென்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026 மார்ச் மாதம் 7ஆம் தேதி முதல் தான் முழுமையாக ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே முதல் ஒரு ஆண்டு காலகட்டத்திற்கு மிகப்பெரிய அளவிலான அஷ்டமசனியின் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களையும் பாதிப்புகளையும் இழப்புகளையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இல்லை. என்றாலும் அதற்கு பிறகு வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலகட்டத்திற்கு சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்பதை சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ஆட்சிபலத்துடன் கண்டகசனியாக கொடுத்து கொண்டிருக்கிற சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் தற்போது ஆட்சிபலத்தை இழப்பதால் குறையும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு சனி பகைகிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் சனி ஆட்சிபலமிழப்பதால் கண்டிப்பாகவே பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் இந்த நேரத்தில் அபரிவிதமான பலம் பொருந்திய தோஷமற்ற முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பான இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே சனியால் ஏற்படக்கூடிய தடைகளிலும் தாமதங்களிலும் சிரமங்களிலும் பிரச்சனைகளிலும் கண்டிப்பாக நல்லபல மாறுதல்கள் உண்டு. இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் முழுமையாக அமரவில்லை. எனவே இந்த காலகட்டத்தில் கல்யாணம் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பொதுவாகவே அஷ்டமசனி காலகட்டத்தில் மங்களகரமான சுப விசேஷ நிகழ்வுகள் கைகூடுவதில் தடைகள் ஏற்படும். ஆனால் சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் முழுவதுமாக அமராத இந்த நேரத்தில் அடுத்த சுமார் ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான தடைகளும் தாமதங்களும் இருக்காது. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணிக்கும்போது உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சனி.
எந்த ஒரு பணியை செய்தாலும் அந்த பணிகளின் விளைவுகளையும் சிக்கல்களையும் நன்கு அலசி ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றவாறு நல்ல முடிவுகளை எடுப்பதற்கான அற்புதமான யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமசனி காலகட்டமாக இருந்தாலும் மனம் நிம்மதி பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிக அளவிலான ஈடுபாட்டை அதிகரித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக எதிர்பாராத பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய மன தைரியம் துணிச்சல் உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் உண்டு. என்றாலும் உங்களுடைய உறவுகளை கையாளும்போது விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழுவதற்கான சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. அஷ்டமசனி காலகட்டத்தில் சௌகரியத்தையும் செல்வாக்கையும் வசதி வாய்ப்புகளையும் அதிகரித்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான சூழ்நிலைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் மனவருத்தங்களை ஏற்படுத்தலாம். எனவே சற்று விட்டுக் கொடுத்து போகும் தன்மையோடும் முன்கோபப்படாமலும் உணர்ச்சிவசப்படாமலும் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுதலும் இந்த தருணத்தில் உங்களுடைய உறவுகளை பலப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கும். சனி அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து விட்டாரே என்று கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் சனி நீதிதவராக நீதிமான் என்பதால் நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்த விதமான அதிக அளவிலான சிரமங்களையும் கொடுக்க மாட்டார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கௌரவமும் பெயர் புகழும் குறையாத அளவிற்கு சிறப்பாக உங்களுடைய பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை சனி உங்களுக்கு வாரி வழங்குவார். வியாபாரம் உத்தியோகம் தொழில்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும். உங்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதங்களும் தடைகளும் இருந்தாலும் பல்வேறு விதங்களான சிரமங்கள் பிரச்சனைகளை துல்லியமாக நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் உங்களுடைய அனுபவ அறிவு ஆற்றல்களை பயன்படுத்தி உங்களுடைய புதிய யூகங்களை யுக்திகளை பயன்படுத்தி உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அலைச்சல்களையும் சிக்கல்களையும் உடைத்தெறிந்து பண தன லாபங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்ல சந்தர்ப்பங்கள் யோகங்கள் உங்களை தேடி வரும். ஆனால் அஷ்டமசனியால் உங்களுக்கு ஒரு சில சிரமங்கள் இருக்கலாம். எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி எல்லோருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஒரு சில சிரமங்கள் திடீரென உருவாவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருந்தால் அவற்றை தவிர்த்து அவ்வாறான சிரமங்களை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை சனி அறிவுறுத்துகிறார்.
விவசாயிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி வயல் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். லாபத்தின் மூலமாக பணவரவுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் முக்கியமான பல பணிகளை மிகச்சிறப்பாக மேற்கொள்ள முடியும். அஷ்டமசனியின் தாக்கங்களும் ஆதிக்கங்களும் இருந்தாலும் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. அரசியல் துறை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்றாலும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய நிலை இருக்கும். உங்களுடைய நிதி நெருக்கடிகள் விலகும். புதிய வாகனங்கள் வாங்க முடியும். முதலீடுகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த காரியங்கள் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்துஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் சத்துஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு கண்டசனியாக இருந்து கொண்டு இருந்த நிலை மாறி அஷ்டமசனியாக மாறுவதால் சற்று சாதகமற்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். என்றாலும் கூட நல்லபல நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறவுகளுக்கு இடையே பிரிவுகள் சிக்கல்கள் சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளில் மிகப்பெரிய அளவில் இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உறவுகளை மிகவும் கவனத்துடன் விழிப்புணர்வுடன் கையாளுவது சிறப்பு என்பதை சனி எடுத்துக்காட்டுகிறார். கண்டசனியாக ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சனி கண்டசனி நிலையை விட்டு விலகி ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல மாறுதல்களையும் அதிரடியாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்களை அஷ்டமசனி பாதிப்புகள் எந்த விதத்திலும் தடைகளை ஏற்படுத்தாது. உங்களுடைய தசாபுத்திகள் சிறப்பாக இருந்தால் பொருளாதார ரீதியாக நீங்கள் உயர்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி அமர்வதால் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. ஆனால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எப்போதும் ஏதாவது பிரச்சனையை நினைத்து கொண்டே இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுதல் சிறப்பு என்பதை சனி உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். நிதானமாகவும் பொறுமையாகவும் நகரக்கூடிய கிரகமாக சனி திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான வலிமை வாய்ந்த ஒரு கிரகமாக சனியை போற்றப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவராக சனி திகழ்கிறார். அப்படிப்பட்ட மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடினமான சிரமங்கள் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய சொத்து என்பது அழியா சொத்து.
சனி கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது என்பது மட்டுமல்லாமல் சனி கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. சனி கொடுக்கும் நிலையில் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் என்பது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் சனி சரியான நிலையில் இல்லாதபோது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளும் இழப்புகளும் அதிக அளவில்தான் இருக்கும். என்றாலும் சனி நாயஸ்தர் நீதிமான் என்பதால் நியாயமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உழைப்பாளிகளுக்கு அதிக அளவிலான ஆதரவு கொடுக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனிதான். சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணிக்க இருக்கக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய நடுநிலை தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. சனி நீதி தவறாத நீதிமான் நடுநிலை தவறாத நாயஸ்தர் என்று திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களை அடிப்படை காரணமாக கொண்டுதான் உங்களுக்கு தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அவற்றை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக சனி திகழ்கிறார். சனி குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்திலும் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே எல்லா விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனியன் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பரிகாரம்: ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள்.